இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, Actress மீரா ஜாஸ்மின் அவர்களோட அப்பா இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவில் ரன் படத்தின் மூலியமாக அறிமுகமாக இருந்தவங்க தான் மீரா ஜாஸ்மின். அந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு. மீரா ஜாஸ்மின் அவர்களோட நடிப்பும் பேசப்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு படத்தை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதிய கீதை, ஆஞ்சநேயா, சண்டைக்கோழி போன்ற படங்கள் நடிச்சிருந்தாங்க. அதில் சண்டைக்கோழிலாம் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டிங் ஃபிலிமாக அமைஞ்சிருந்துச்சு. மீரா ஜாஸ்மினோட நடிப்பு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருந்துச்சு. மீரா ஜாஸ்மின் அவர்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் சினிமாவில் தலை காட்டல ஒதுங்கி தான் இருந்தாங்க. அண்ட் இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அவங்களோட சினிமா கரியர் ரெண்டாவது முறையாக நல்லபடியாக போய்கிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் அவங்களோட வீட்டில் மிகப்பெரிய ஒரு துக்க செய்தி நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்களோட ஃபாதர் ஜோசப் அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. ஜோசப் லிப் அவர்கள் இயற்கையான முறையில தான் மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வயதாகிருக்கு. வயது மூப்பு காரணமாக தான் அவர் இறந்து போயிருக்காரு. மற்றபடி வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவரோட உடல் எர்ணாகுளத்தில் உள்ள அவங்களோட வீட்டில் இருக்கு. பொதுமக்கள் மற்றும் திரைப்பிரபலங்களோட அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவரோட உடல் நாளைக்கு நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. பிரபல நடிகையான மீரா ஜாஸ்மின் அவர்களோட அப்பா இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது திரை வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து திரைத்துறையில் அடுத்தடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்ந்து எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை உண்டாக்கியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவது நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா, Actor அண்ட் மியூசிக் டைரக்டரான ஜிவி பிரகாஷ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview வில் அவருக்கும் தனுஷுக்கும் நடந்த சண்டையை பற்றி ஓப்பன் அப் பண்ணியிருந்தாரு. ஜிவி பிரகாஷ் அவர்கள் ரீசெண்டாக கல்வன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு கலந்துக்கிட்டவர் ஒரு interview வில் தனுஷ் சாருக்கும் அவருக்கும் நடந்த சண்டையை பற்றி சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, தனுஷ் சாருக்கும் எனக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. பொல்லாதவன் படத்தில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்குமே நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லபடியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களோட படங்கள் எல்லாமே மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்களும் ரொம்பவே நல்லபடியாக பழகி வந்துக்கிட்டு இருந்தோம். நண்பர்கள் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக சண்டை வரும், சண்டை வராமல் இருக்கவே முடியாது. அப்படி எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சில வாக்குவாதங்கள் வந்துருந்துச்சு, ஃபைட் வந்துருந்துச்சு. அப்படி நடந்த சண்டையால் நாங்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக பேசிக்காமே இருந்தோம், கான்டாக்ட் பண்ணிக்காமே இருந்தோம். ஆனால் இப்போ அந்த சண்டை எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே நல்லபடியாக பேசிகிட்டு இருக்கோம். ரீசெண்டாக கூட அவரோட படங்கள் நான் பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்தடுத்து கண்டிப்பாக வாய்ப்புகள் அமைஞ்சா அவரோட படம் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இவருக்கும் தனுஷாருக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு சில இடங்களில் பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு. அசுரன் படத்தோட வெள்ளி விழா அப்போ கூட இவங்க ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கல. ஜிவி பிரகாஷ் ஓரங்கட்டப்பட்டிருந்தாரு. இந்த மாதிரியான ஏராளமான விஷயங்கள் வெளிவந்திருந்துச்சு. இதை பற்றி இவங்க ரெண்டு பேருமே ஓப்பனாக பண்ணாமல் தான் இருந்திருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் இதுதான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லனாலும் பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் இப்போ சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.